They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிற திரைவசனம் Kanni. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஒரு மிகப்பெரிய காடு வாங்கிப்பாங்க. காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசு ஒரு பொண்ணும் ஒரு 15 வயசு ஒரு பொண்ணும் ஒரு குழந்தையை தூக்கிட்டு காட்டுக்குள்ளே நடந்து வருவாங்க. இந்த காடை காமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிரமாதமாக காமிப்பாங்க. மிகப்பெரிய காடு மாதிரியே காமிப்பாங்க. அந்த காட்டுக்குள்ளே அந்த ரெண்டு பேர் வந்துட்டு இருப்பாங்க. வந்துட்டு இருக்கையில் வயசானவர் வந்து இருட்டுக்குள்ளே இவங்ககிட்ட குறுக்காட்டி எங்கே போகிறேன்னு கேட்பாங்க. அவங்க ஒரு மலை கிராமம் ஒரு பேர் ஒன்று சொல்லுவாங்க. அது சொல்லுவாங்க, அது ரொம்ப தூரமே, அது மலை மேலே இருக்குதே, எப்படி போவீங்க அப்படிங்குவாங்க. இல்லை எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க, நாங்கள் போகணுன்னா அப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு பதில் சொல்லுவாங்க. அப்போ வந்து ஒரு கழுதை ஒன்று கொடுத்துட்டு சரி இதை கூட்டிகிட்டு போங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இவங்க கடந்து அந்த மலை மேலே மலைக்கு போயிடுவாங்க. மலைக்கு போய் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா, அதாவது அப்பா, அவங்க அம்மாவோட அப்பா தாத்தா வந்து அந்த மலை கிராமத்தில் இருப்பாங்க. இவங்க வேறு காட்டு கிராமத்தில் இருப்பாங்க. அங்கேருந்து அங்கே போகிற மாதிரி காமிப்பாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் இந்த கதைகளை சொல்லுவாங்க. ஏன் இங்கே வந்து இவங்க அங்கே வந்தாங்க அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, இவங்க அந்த கிராமத்தில் வந்து ஒரு இந்த சித்த வைத்தியம், அதாவது மூலிகை வைத்து வைத்தியம் செய்கிற ஒரு பாரம்பரிய குடும்பம். அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அது பாரம்பரிய வைத்தியம் செஞ்சிருக்கையில் அந்த ஒரு மலை காட்டுக்குள்ளே வந்து அந்த காடு வாங்குறதுக்காக ஒரு பெரிய ஒரு டாக்டர் வருவார். அவர் டாக்டர், அவருக்கு ஏற்கனவே ஒரு வியாதி இருக்குது. எல்லா பக்கம் உலகத்தில் பெரிய பெரிய டாக்டர்லாம் பார்த்தா இந்த வந்து உங்களோட வியாதி ரெடியாக நீங்கள் வந்து சீக்கிரம் செத்துரு, நாட்களை எண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அங்கே வந்து வரைக்கும் மைக் போட்டு விழுந்துருவார். மைக் போட்டு விழுகையில் பார்த்தீங்கன்னா பக்கத்து சொல்ல அந்த கிராமத்தில் இருக்கிற அந்த காட்டுக்குள்ளே காட்டு அவங்க வந்து காட்டு சாமி கூட்டிகிட்டு தூக்கிட்டு போய் அவர் வந்து க்யூர் பண்ணிடுவாங்க. க்யூர் பண்ணிடுவார் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லுவார், நான் வந்து உலகத்தில் எல்லா டாக்டரையும் பார்த்து நானும் ஒரு டாக்டரு, ஆனால் எனக்கு க்யூர் ஆகான்ட்டாங்க, நீங்கள் வந்து இப்படி க்யூர் பண்ணிட்டு மிகப்பெரிய அதிசயம் சொல்லி காலையில் கும்பிட்டு பணம் கொடுப்பாங்க. பணம் வாங்க மாட்டாங்க. எனக்கு என்ன ஃபஸ்ட்டு காணிப்பிக்கிறீங்களோ அந்த காணிப்பை எக்ஸ்ட்ரா நான் பணம் வாங்க மாட்டேறாங்க. அப்புறம் இவர் நகரத்துக்கு போய் எல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டர் செக் பண்ண எல்லாத்தையும் சொல்லுவார். டாக்டர் கேட்கல எனக்கு சரியாச்சு, எப்படி சரியாச்சு, இது மாதிரி போனேன், காட்டுக்குள்ளே போனேன், காட்டுக்குள்ளே வந்து மூலிகை வைத்தியம் எனக்கு சரி பண்ணாங்க அப்படி அந்த ஆள் சொல்லுவாப்புல. அப்போ டாக்டர்லாம் சொல்லுவாங்க, இதை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், அவங்கள கூப்பிட்டு வரணும், அவங்களாம் வரமாட்டாங்க அப்படின்னு டாக்டர் ஒத்துக்க மாட்டாப்புல. அப்போ அந்த வெளிநாட்டு கும்பல் மருத்துவ கும்பல் என்ன பண்ணுவாங்க, மருத்துவ டாக்டர் ஒரு அடியாள் வச்சு, அதை ஒரு ரவுடி வச்சு அவங்ககிட்ட அவங்கள தூக்கிட்டு வர மாதிரி, அவங்க தூக்கிட்டு வர மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு கூடை, ஒரு கூடையில் அதனுடைய ரகசியம் அந்த கூடை தான் அப்படிங்கிற விஷயத்தை அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வர சொல்ல ஆள் அனுப்பாங்க. ஆள் அனுப்பி இதை பார்த்தீங்கன்னா அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிலாம் அந்த பெரியவர் அந்த அம்மா மருமக அண்ணா ரெண்டு பேர்த்த கொண்டுருவாங்க. அந்த அண்ணனோட பொண்ணு தான் அந்த பொண்ணு வந்து காட்டுக்குள்ள தூக்கிட்டு போகிற குழந்தை. அப்படியே அந்த ஒரு கதை போகுது. இந்த கதை போயில பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த காட்டுக்குள்ள தப்பிச்சு வந்தால் பார்த்தீங்கன்னா அந்த ரகசியம் ஓட்டுருக்குன்னு சொல்லி அந்த கும்பல் வந்து அந்த பொண்ணை தேடிட்டு இந்த மலை கிராமம் அந்த மேல்மலை போகிற அவங்க தாத்தாவை தேடி அங்கே பின்தொடர்ந்து வந்து சில கொலைகள் நடக்கு. அது வந்து எப்படி தப்பிக்கிறங்கிற மாதிரி அந்த ஹீரோயின், அது ஒரே ஹீரோயின் சொல்ல முடியாது, அந்த கதைக்கு வந்து கதாபாத்திரம் அந்த வந்து அதுக்கு உண்டான இதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க கூட பைப் போட்டு அதை எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது தெரியுங்களா? சித்த மருத்துவம் தமிழகத்தில் இந்தியாவிலேயே சித்த மருத்துவம் பெரு, அதோட தமிழ் தான் பெருசு அப்படிங்கிறாங்க. அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரதுக்காக இந்த காட்டுக்குள்ளே வச்சு ஒரு நல்ல ஒரு படம் அருமையாக எடுத்திருக்காங்க. இதில் வந்து யாரும் ஒரு பெரிய ஒரு ஆக்டர்களே கிடையாது. அது சின்ன சின்ன ஆக்டர்கள் வந்து தான் இருக்காங்க. முக்கியமாக குறிப்பிட்டு சொல்கிற மாதிரியே அதில் வந்து எந்த ஒரு பேர் சொல்கிற அளவுக்கு ஒரு நடிகர் கிடையாது. ஒரு நடிகை மட்டும் பார்த்தீங்கன்னா கர்நாடகா நடிகை வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். நீங்கள் வந்து நீங்கள் எந்த சொல்கிறது, நீங்கள் போய் இந்த படத்தை பாருங்கள். பார்த்தா தான் படத்தினுடைய விஷயம் தெரியுது. இது வந்து எந்த ஆக்டர் பெரிய ஆக்டர் கிடையாது, பெரிய டைரக்டர் கிடையாது, பெரிய எதுவுமே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அற்புதமாக எடுத்திருக்காங்க. இது சொல்கிறாங்களே மலையாள படம், மலையாள படம், கேரளா படம், அந்த கேரளா படம் மாதிரி சூப்பராக இந்த Kanni அப்படிங்கிற படம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதம் எடுத்திருக்காங்க. காட்டுக்குள்ள நடக்கிற விஷயம், காட்டுக்குள்ள நடக்கிற அற்புதமான விஷயம் அந்த மூலிகை விஷயத்தில் வச்சு எடுத்திருக்காங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய சூப்பரான படம். இந்த படத்தை போய் நீங்கள் குடும்பத்தோட வர பார்த்தீங்கன்னா, அது குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் காமிச்சீங்கன்னா இந்த படத்தினுடைய பற்றி உங்களுக்கு புரியும், குழந்தைகளுக்கு புரியும். அவ்வளோ ஒரு துளி போர் இல்லாமல் படம் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் ஒரு துளி போர் இல்லை, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த படத்தில் வந்து மீண்டும் சொல்கிறேன், யாரும் ஒரு பெரிய நடிகர் நடிகைகளே கிடையாது. இதுக்கு முன்னாடி யாரையும் பார்த்துருவேன். சில பேர்கள் வந்து ஒரு ரெண்டு பேர் ஒருத்தர் மட்டும் ஒரே ஒருத்தர் மட்டும் வேறு படத்தில் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம், தமிழ் படத்தில் ஏதோ சின்ன ஆக்டர் அந்த மாதிரி அவர் மற்றெல்லாம் புதுமுகம் தான். ஆனால் படம் அவ்வளோ அற்புதமாக எடுத்திருக்காங்க. இந்த கன்னிகிற படத்தை போய் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மனிதனாக இருந்தால் நீங்கள் சொல்கிற கண்டிப்பாக போய் இந்த கன்னிங்கிற படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், அவ்வளோ சூப்பர். இது ஒன்றும் நம்ம மறுபடியும் சொல்கிறது வந்து வேறு எதுவும் சொல்கிற உண்மையாக ஆத்மாத்மா சொல்கிற கன்னிங்கிற படம் அவ்வளோ சூப்பர். நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். நன்றி வணக்கம். தேவையான நன்றி வணக்கம்.